கிறிஸ்துவுக்கு பிரியமான கிறிஸ்துவின் சபையாராகிய உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். தானியேல் புத்தகத்திலே இரண்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்க போகிறோம். அந்த இரண்டாம் அதிகாரத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை நாம் இப்போது பார்ப்போம். நேபுகாத்நேச்சர் என்கிற ஒரு ராஜா வாழ்ந்து கொண்டிருந்தான் கிறிஸ்து வருவதற்கு முன்பாக. அவன் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலத்திலே அவன் என்ன செய்தான் என்றால், அநேக நாடுகளை அவன் ஜெயித்து அவன் நாட்டை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய வகையில் அவன் வல்லவனாயிருந்தான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி பார்க்கும்போது, அவன் நம் நாட்டில் இருக்கும் எல்லா மக்களையும் நல்ல வழியில நடத்த வேண்டும், மாத்திரமல்ல நம் நாடு எல்லா நாட்டோட முன்னேற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று அவன் யோசித்து சிந்தித்து சிந்தித்து எந்த நாட்டுக்கு அவன் சண்டைக்கு போனாலும் அங்கிருக்கும் ஞானிகளையும் திறமசாலிகளையும் அவன் சிறைப்படுத்தி கொண்டு வந்து விட்டான். அவன் சிறைப்படுத்தி கொண்டு வந்தவர்களிடத்திலே அவருடைய ஞானத்தை அவன் தெரிந்து கொண்டு அந்த ஞானத்தினாலே தன்னுடைய நாட்டை எப்படியெல்லாம் சிறப்பாய் நடத்த முடியும் என்கிற நோக்கத்தோடு அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் இரவிலே படுத்துக் கொண்டிருக்கும் போது அவன் நாட்டை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தான். அந்த யோசனை அவனுக்குள்ளாக இருந்தது. அப்படி இருக்கும்போது அவன் தூங்கிவிட்டான். ஒரு கனவு வந்தது. ஒரு கனவு வரும்போது அவன் என்ன செய்தான் என்று சொன்னால், அந்த கனவு வந்த உடனே அவன் விழித்துக் கொண்டான். அந்த கனவு கண்ட உடனே அவன் என்ன செய்தான் என்று சொன்னால், அவனுக்கு தூக்கம் கலைந்து விட்டது. அவனுக்கு யோசனை எங்கெங்கோ போனது. எப்பொழுது பொழுது விடியும் என்று பார்த்து கொண்டிருந்தான். பொழுது விடிந்த உடனே எல்லாரையும் அழைக்கிறான். அவனுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிற வேலை செய்கிறார்களோ அவர்களெல்லாம் அழைக்கிறான். அழைத்து கூப்பிட்டு, இது போல நான் இரவிலே ஒரு கனவு கண்டேன், அதனுடைய விளக்கம் எனக்கு தெரிய வேண்டும் என்று சொன்னான். அப்படியா ராஜா, நான் ஞானிகளை கொண்டு வருகிறேன் என்று சொல்லி அவங்க நாட்டில் இருக்கிறதான ஜோசியர், ஞானிகள், எல்லா விதமான திறமசாலிகளையும் அவன் கொண்டு வந்தான். சொப்பனங்களை சொல்லுகிறவர்கள், எல்லா விளக்கங்களையும் சொல்லுகிறவர்களை அவன் கொண்டு வந்தான். அவன் கொண்டு வந்த போது அந்த ராஜாவிடத்தில் கொண்டு வந்து நிறுத்தின போது ராஜா கேட்கிறார், நீங்கள் என்னுடைய கனவுக்கு சரியான விளக்கம் சொல்வீர்களா என்று கேட்கிறான். ஆனால் அவர்களோ என்ன சொன்னார்கள் என்றால், நீங்கள் உங்களுடைய கனவை எங்களிடத்தில் சொல்லுங்கள், நாங்கள் சரியான அர்த்தத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம் என்று சொன்னார்கள். சொன்ன உடனே அவன் சொல்லுகிறான், அப்படி இல்லை, நான் கனவை சொல்லிவிடுவேன், அதற்கு தேவையான பொருந்தது போல சில பதில்களை நீங்கள் சொல்லிவிடுவீர்கள், அர்த்தங்களை சொல்லிவிடுவீர்கள். ஆனால் அப்படி நீங்கள் சொல்லக்கூடாது. நான் கண்ட கனவை நீங்களும் சொல்ல வேண்டும். நீங்களே அதை சொல்லி அதுக்கு விளக்கத்தை சொன்னால்தான் நீங்கள் சொல்வது சரி என்று நான் தெரிந்து கொள்ள முடியும் என்று அவன் சொன்னான். ஆனால் அவர்கள் சொன்னார், இந்த உலகத்திலே அப்படியே சொல்லக்கூடிய ஒரு ஆள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது.